வணக்கம். இது இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பெலவத்தை அலுவலகத்துக்குள் இருந்து கொண்டு நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடும் போது மக்கள் மத்தியில் தமக்கு எதிராக நிலைப்பாடுகள் அதிகரித்து வருகின்றது என்பதை இந்த அரசாங்கம் இப்போதுதான் உணர ஆரம்பித்துள்ளது. அவ்வாறிருந்தும் அரசாங்கம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் அவதானம் செலுத்துவதை விடுத்து எம்மை கைது செய்வதிலே முழு கவனத்தையும் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. காவல்துறை அதிபரும் பெலவத்தையிலிருந்தே காவல்துறையினரை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் தான் அவரால் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்யவோ அவற்றை கட்டுப்படுத்தவோ முடியாமல் உள்ளது. டித்வா புயலால் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்கப்பட்ட காசோலைகள் செல்லுபடியற்றவையாகியுள்ளன. உண்மையில் நாடு அந்த ஆட்சியில்தான் வங்குரோந்து அடைந்துள்ளது. நாட்டின் எந்தவொரு ஜனாதிபதியினதும் வாழ்க்கை முறைமை தொடர்பில் நாம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்புடன் நடைபயிற்சி செய்வதாக அவர் மீது எம்மால் குற்றம் சுமத்த முடியாது. அவர் ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்ற ரீதியில் அவரது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்றுதான் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளை அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்குமானால் இனிவரும் எந்தவொரு ஜனாதிபதியும் நாட்டுக்காக தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முன்வர மாட்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதுகாக்க வேண்டுமெனில் பூகோள அரசியலில் எம்மால் தனித்து பயணிக்க முடியாது. பெலவத்தை அலுவலகத்துக்குள் இருந்து கொண்டு நாட்டை ஆட்சி செய்ய முடியாது. தற்போது சட்டமா அதிபர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதை போன்று முன்னர் பல நீதியரசர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. உயர்பதவி வழங்கப்பட வேண்டியவர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. காவல்துறை மற்றும் நீதிமன்றத்தில் அரசாங்கத்தின் எதேச்சதிகாரமான தலையீடு காணப்படுகின்றது. இது நாட்டுக்கு சிறந்ததல்ல என குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1750 ரூபாவாக அதிகரிப்பது தொடர்பிலான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இந்த உடன்படிக்கை பிராந்திய பெருந்தோட்ட கம்பெனிகள் மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு ஆகியவற்றுக்கிடையே இன்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் வைத்து கையெழுத்திடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் 2026 பாதீடு யோசனைக்கு அமைவாக தற்போது வழங்கப்பட்டு வரும் 1350 ரூபாய் தினசரி வருமானத்தை 400 ரூபாவால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் புதிய தினசரி வேதனம் 1750 ரூபாவாக உயர்வடைகின்றது. இந்த சம்பளத்துக்காக வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சி தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதை தவிர்த்து இன்று பதவி ஆசைக்கும் கதிரை போராட்டத்திற்குமான கட்சியாகத்தான் செயற்பட்டு வருகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு குற்றம் சுமத்தியுள்ளார்.
அதேபோன்று அரசியலமைப்பு பேரவை தொடர்பாக ஒரு விடயம் பேசுபொருளாக இடம்பெற்று வருகின்றது. விசேடமாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரனுக்கு எதிராக அவர்களது கட்சிக்குள்ளேயே குழப்ப நிலையை ஏற்படுத்திக் கொண்டு அவரை அரசியலமைப்பு பேரவையில் இருந்து விலக வேண்டும் என்ற விடயம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று அவரை நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர் பதவியிலிருந்து அவரை விலகுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே தமிழரசு கட்சி தமிழர்களுக்கான உரிமை முன்னெடுக்கக்கூடிய கட்சியாக இருந்து வந்தது. ஆனால் இன்று பதவியாசைக்கும் கதிரை போராட்டத்துக்குமான கட்சியாகத்தான் தற்போது செயற்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. விசேடமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சுமந்திரன் கடந்த தேர்தலில் தோல்வியடைந்து இருந்தாலும் மீண்டும் அவரது அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கு தக்க வைத்துக் கொள்வதற்குமான முயற்சிகளில் அவர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரோடு சேர்ந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது தமிழரசு கட்சி பலவிதமாக சிதைந்து போய் தமிழர்களின் உரிமையை வென்றெடுப்பதை மறந்து தங்களுக்கான உரிமை வென்றெடுப்பதற்காகத்தான் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகின்றதாக குறிப்பிட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட 5 சந்தேக நபர்கள் மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் இதன்போது உத்தரவிட்டுள்ளார். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக இருந்தபோது சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரியொன்றை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அடிப்படையில் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வத்தளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது குறித்த சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு வத்தளை நீதவான் நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டுள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொட கசப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாண வம்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை வலுவிழக்கச் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு மீதான உத்தரவை அறிவிப்பதை மேன்முறையீட்டு நீதிமன்றம் எதிர்வரும் 3ஆம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளது.
குறித்த உத்தரவானது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரொஹான் அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாத்தினால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த வழக்கு தொடர்பான உத்தரவு தயாராக இல்லை என மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் அறிவித்தார். அதற்கமைய இந்த உத்தரவு எதிர்வரும் 3ஆம் தேதி அறிவிக்கப்படும் என நீதியரசர் தெரிவித்துள்ளார். அதற்கு முன்னதாக இந்த உத்தரவை தயார் செய்ய முடியுமாயின் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என தெரிவித்த நீதிபதி அவ்வாறு நிகழுமாயின் அது குறித்து தரப்பினருக்கு அறிவிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் மின் கட்டணங்கள் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தரம் குறைந்த நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதால் மின் கட்டணத்தை சுமார் 15 முதல் 20% வரை உயர்த்த வேண்டிய நிலை உருவாகலாம் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நிலக்கரியின் தரம் குறைவாக இருந்தால் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரத்திறன் தானாகவே குறையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் எனவும் இத்தகைய நிலை மின்சார உற்பத்தியை நேரடியாக பாதிப்பதுடன் நிதி சிக்கலையும் ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். சாதாரணமாக 10 கிலோகிராம் நிலக்கரியால் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சார அளவு ஒன்று காணப்படும் என தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள நிலக்கரியை பயன்படுத்தினால் மின்சார உற்பத்தி சராசரியாக 20% வரை குறைவாகவே உற்பத்தி செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலக்கரி தரமற்றது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் பாரிய அளவில் இழப்பீடுகள் ஏற்படுகின்றன என கூறிய அவர், இறுதியில் அந்த சுமை முழுவதும் மக்களின் மேல், குறிப்பாக மின்சார நுகர்வோரில் மேல் விழும் என தெரிவித்துள்ளார். மேலும் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலப்பகுதியில் மின்கட்டணம் உயர்வை மேற்கொள்ள மின்சார சபை முன்மொழிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். நிலக்கரி பிரச்சினையால் ஏற்படும் கூடுதல் இழப்புகளை குறைக்க மின்கட்டணம் மேலும் 15 முதல் 20% வரை உயர வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியதன் ஊடாக அரசாங்கத்திற்கு 2 கோடி ரூபாவிற்கும் அதிகமான நட்டத்தை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின உள்ளிட்ட 2 பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள முறைப்பாட்டை ஜூலை 10ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது விடயங்களை முன்வைத்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் இன்னும் நிறைவடையவில்லை எனவும் அதன் முன்னேற்றத்தை அறிக்கையிடுவதற்கு திகதியொன்றை வழங்குமாறு கோரியிருந்தார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் முறைப்பாட்டை ஜூலை 10ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்க திகதியிட்டதுடன் அன்றைய தினம் விசாரணைகளின் முன்னேற்றத்தை அறிவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
அரசாங்கத்தின் புதிய வரிக் கொள்கையால் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கப்படும் என நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய திட்டத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே அறிவித்துள்ளார்.
குறைந்த விலையில் தூய தேங்காய் எண்ணெயை கொள்வனவு செய்வதற்கான உரிமையை நுகர்வோர் பெறுவதை உறுதி செய்யுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். இந்த சூழ்நிலை பாமெண்ணெய் மற்றும் பல வகை எண்ணெய்களை சந்தையில் அதிகரிக்கக்கூடும். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கை நுகர்வோரின் உணவு கலாச்சாரத்தின்படி இறைச்சி, மீன் மற்றும் பிற உணவுகள் பெரும்பாலும் பொரித்தெடுக்கப்படுகின்றன. ஆனால் தேங்காய் எண்ணெய் மட்டுமே பொரிக்க ஏற்றதாகும். பாமெண்ணெய் மற்றும் பிற எண்ணெய்களை பயன்படுத்துவது ஆரோக்கியத்துக்கு கேடானது என மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே குறைந்த விலையில் சுத்தமான தேங்காய் எண்ணெயை பெறுவதற்கான நுகர்வோரின் உரிமையை உறுதி செய்யுமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். தேங்காய் சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்கள் அந்த உரிமையை மீறுவதாக தெரிகின்றது.
நம் நாட்டின் நுகர்வோர் உட்கொள்ள வேண்டிய தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்ய கிடைக்கும் தேங்காய்களை ஏற்றுமதியாளர்கள் வாங்கி டொலர்களை சம்பாதிக்க தேங்காய் சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றார்கள். இதன் விளைவாக உள்ளூர் சந்தையில் தேங்காய் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகிறது. வணக்கம்.